ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஸ்வீட்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம், அதே நேரம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு சிகப்பு அவல் எடுத்திருக்கேங்க. இது ஒரு 100 கிராம் அளவு இருக்கும். முதல்ல அவலை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக 2 to 3 times நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் நல்லா க்ளீன் ஆகணும். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அவலில் இருக்கிற தண்ணியை ஒரு சல்லடையில் போட்டு நல்லா ட்ரைன் பண்ணிக்கலாம். நம்ம அவல் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே கப் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கலாங்க. அந்த வெல்லத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை நம்ம கரைச்சிக்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் அவல்லேருந்து தண்ணி நல்லா வடிகட்டியாச்சு. அதை நம்ம பொல பொலன்னு நல்லா உதிரியாக எடுத்துக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. அதை நம்ம வடிகட்டிக்கலாங்க. வெல்லத்தில் கல் மண் ஏதாவது இருக்கும், அதனால் கண்டிப்பாக வடிகட்டிக்கோங்க. அதே பேனில் 2 ஸ்பூன் நெய் விட்டு ஒரு 5-6 முந்திரி பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். இதோட 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக இருந்தால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த ஸ்டேஜில் நம்ம வடிகட்டி வச்ச வெல்லத்தை இதோட ஆட் பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதாங்க, ஈஸியான ஸ்வீட். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கணும்னு விரும்புனா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் கருப்பட்டி ஆட் பண்ணிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இதோட வாசனைக்காக 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற அவலை உள்ளே சேர்த்துக்கலாம். இது லேஸ் அவலாக இருந்தால் சீக்கிரம் வெந்துடும். இதே இது கொஞ்சம் கெட்டி அவலாக இருந்தால் கொஞ்சம் நேரம் வேகிற வரையும் கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா சாஃப்டாக வெந்து வரணுங்க. அவ்வளோதாங்க. இறக்கும்போது கொஞ்சோண்டு தேங்காய் துருவல் ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட்டான ஹெல்த்தியான சிகப்பு அவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கும் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுத்ததா திருப்தி இருக்கும். இதே மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.